நல்லதா போச்சு, நான் எதுவும் இல்ல.
சென்னையில் மீண்டும் ஒரு துணிகர கொள்ளை. பூட்டியிருந்த வீட்டின் கதவுகளை உடைத்து பணம் மற்றும் நகை கொள்ளை. சாஸ்திரி நகரில் நேற்று இரவு நடந்த கொள்ளை பற்றி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
நான் அமெரிக்கால இருந்து வரும்போது கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கேஷும்.
நீங்க ஒரு பையன்கிட்ட லிஃப்ட் கேட்டு வந்து இறங்குனதா போலீஸ்காரங்க சொல்றாங்க.
ஓ, அதுவா? கரெக்ட் தான். அவன் ரொம்ப தங்கமான பையன் தெரியுமா? இதோ என் பையன் வயசு தான் இருக்கும் அவனுக்கு. ரொம்ப அப்பாவி.
திருட்டு கும்பலை பற்றின தகவல் இதுவரை போலீசாருக்கு கிடைக்கவில்லை. போலீசார் விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளனர்.
ரொம்ப நாளாவே போன்ல அந்த பொண்ணுக்கு இவன் டார்ச்சர் கொடுத்து தான் இருந்திருக்கான். காதலி இப்பதான் காதலனை நேர்ல பாக்குறாங்க.
அது சரி. சூப்பர். பாருமா, நீ ஒண்ணுத்துக்கும் பயப்படாத. அண்ணா நான் இருக்கேன்ல, ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கிறேன், சரியா?
கண்ணீரை துடைக்கிறதுக்கு நாங்களும் இருக்கோம். எல்லாத்தையும் கட்சிக்காரங்களே செஞ்சா எப்படி?
அத சொல்றதுக்கு நீ யாரா? இது எங்க பிளாக்ல நடந்த பிரச்சனை. இத நான் தனியாளவே சரி பண்ணிப்பேன், புரிஞ்சுதா? பெருசா வந்துட்டான்.
வாழ்க்கையில அறிமுகமே இல்லாத இந்த நாதாரி கூட இவன் சொன்ன பொய்யெல்லாம் நம்பி வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க. நீ எல்லாம் எதுக்குடி படிக்க போற?
இந்த ஆள் தான் பார்க்க ஷாருக் கான் மாதிரி இருப்பேன், சொந்தமா பிசினஸ் பண்றேன், உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான்.
ஷாருக் கான் மாதிரி ஒரு சின்ன கட்டு இருக்கு, கலர்ல மட்டும்தாங்க கருப்பு.
இந்த ஷாருக் கானை எப்ப நீ முதல் முதல்ல பார்த்த?
இந்த ஆளை நான் டெய்லி பாப்பேன் சார். நான் காலேஜ் போற வழியில ஜூஸ் ஷாப்ல நின்னு ஜூஸ் குடிச்சிட்டு இருப்பான். ஆனா அப்பெல்லாம் இவன் தான் எனக்கு கால் பண்றான்னு தெரியாது.
நீ போன் எடுத்து உங்க அப்பாவுக்கு கால் பண்ணு. கால் பண்ண. ஹலோ, நீ உடனே கிளம்பி மத்திய கைலாஷ் கார்னருக்கு வா. உன் பொண்ணு இங்கே தான் இருக்கா. ஷாருக் கானோட பயாலஜிக்கல் பேர் என்ன?
கனகனா.
கனகனவா?
கானா கனகராஜுங்க.
ஏண்டா you cheat, நீ என்கிட்ட ஸ்ரீஜித் தான் சொன்ன.
விடு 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 விடு.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க?
வீட்ல ஒரே ஒரு பொண்டாட்டி, 3 பசங்க.
பொறம்புக்கு நாய. உன் பொண்டாட்டிக்கு முதல்ல ஃபோன் பண்றா.
ஏன்
ஃபோன் பண்றாங்கற?
சார், அவ ரொம்ப அப்பாவி சார். இதெல்லாம் தெரிஞ்சு அவ மனசு காயப்படும். இதெல்லாம் அவளால தாங்கிக்க முடியாது.
ஏன்டா?
உடம்பு முடியாத பொண்ணு சார்.
ஏன் உடம்புக்கு என்ன பிரச்சனை?
நாலாவதா கர்ப்பமா இருக்கா.
கண்ணு, ஏம்மா கண்ணு, எதுக்காகம்மா இப்படி அழுதுட்டு இருக்க? யாரா என் பொண்ணை இப்படி அழ வச்சது? இது வரைக்கும் இவ கண்ணுல ஒரு தூசி கூட விழாம நான் பாதுகாத்துட்டு இருக்கையா.
இங்க பாருங்க, முதல்ல என்ன நடந்தது?
ஓ நீதானா? டேய், இவ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட அதை தட்டி கேட்க அப்பங்கார நான் இருக்கேன். நீ யாரா இவள அடிக்க? அண்ணனா இல்ல தாய் மாமனா?
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல சத்தம் போடு. ஒரு கல்யாணம் பண்ணி 3 குட்டி போட்ட இவன் கூட உன் பொண்ணு ஓடி போக பாத்திருக்காயா?
உன்ன மாதிரி வெளியூர்காரெல்லாம் இங்க வந்து பஞ்சாயத்து பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. இது எங்க கட்சி மான பிரச்சனை ஆயிடுச்சு. வா ஸ்டேஷன் போலாம்.
இருங்க இருங்க, இது ஒரு சின்ன பொண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை நம்ம இங்கே பேசி
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம்னு சொன்னா உனக்கு கை கால்லாம் நடுக்குது.
பெரிய இவன் மாதிரி பஞ்சாயத்து பேச வந்த.
ஆமா, இவனை கூட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
இங்கே பேசி தீர்த்துக்கலாமே.
வேற இதுல.
என்ன சார் நீங்க குரங்கு படத்தை வரைஞ்சு வச்சிருக்கீங்க?
குரங்கு படம் மாதிரியா தெரியுது? இது என் கையெழுத்தியா?
கையெழுத்தும் உங்க மூஞ்சி ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஏ மோகன்லால், மம்முட்டி மாதிரி யாரோ ஒருத்தர் கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வராரு.
அந்த ஆளு நடந்து வர தோரணையே சரியில்லையே
சார்.
இவன் எதுக்கு அந்த ஆளுக்கு சல்யூட் அடிக்கிறான்?
என் பெர்மிஷன் இல்லாம ஒருத்தனையும் வெளியே விட்டுறாத.
சரிங்க சார். எல்லாரும் இப்படி வந்து நில்லுங்க. இந்த ஸ்டேஷனுக்கு சார்ஜ் எடுக்க வந்திருக்க புது எஸ்ஐ அவரு, எஸ்ஐ முகமது ஹானிஃப். டிபார்ட்மெண்ட் முழுக்க இவரை புலின்னு சொல்லுவாங்க.
ஐயோ, புலிக்கு வழுக்க இருக்குமா என்ன?
கொஞ்சம் இங்க வாங்கண்ணா.
இருங்க வந்துடுறேன்.
உன்ன மாதிரி ஆளுங்க தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த ஊர்ல 1008 பிரச்சனை இருக்குல்ல. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து எங்களெல்லாம் வேலைக்கு வச்சிருக்காங்க. அதனால இப்போ நீ கிளம்பு.
அது
போ போ போய் வேலையை பாருடா.
என்னடா அளவுக்கு
போடா. ஒன்னு வச்சுக்கிறேன்.
டேய் இங்க வா. வாடா.
கூப்பிடுறாருல, போடா.
வணக்கம் சார்.
ஸ்ரீஜித்னு பேர் உனக்கு யாரா வச்சது?
அது என் நிக்நேம் சார்.
ஆஹா, உனக்கு எத்தனை நிக் நேம்ஸ் இருக்கு?
3 தான் சார்.
இங்க வா. உன் ஸ்டைல்ல ஒரு 3 கூட இவனுக்கு.
கொஞ்சம் இங்க வாங்களேன்.
போ, கிடைக்கும் போது வாங்கிக்க.
கொஞ்சம் குனிறீங்களா?
அம்மா
சொல்லி முடிஞ்சிருச்சு சார்.
அந்த பக்கம் போடா.
என்னடா 3 குத்துலயே கூன் விழுந்துருச்சா?
யோ
சோலி முடிஞ்சிடுச்சுடி.
நிம்மதி நில்றா.
யோ, நீ அப்ப என்ன சொன்ன? உன் பொண்ணு கண்ணுல தூசு கூட படாம வளர்த்திய? பொம்பளை பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்க்கணும், புரியுதா? வளர்க்க தெரியாம பசங்களை வளர்த்துட்டு இங்க வந்து சென்டிமெண்ட். இங்க பாருமா, படிக்க போற இடத்துல படிங்க, புரியுதா? மத்ததுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. உனக்கு இருக்குடா.
மறுபடியும்
இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணாம ஒரு லெட்டர் மட்டும் எழுதி வாங்கி அனுப்பு. ஆனா இவன் அட்ரஸ் மட்டும் பர்டிகுலரா எழுதி வாங்க. தேவைப்பட்டா ஒரு போட்டோ எடுத்து நோட்டீஸ்.
Okay sir.
அப்போது அடங்குறானான்னு பார்க்கலாம்.
இனிமே திருடுங்களுக்கெல்லாம் கதி கலங்கும்.
அப்ப பார்க்காத வரைக்கும் ஷாருக் கான், பார்த்த உடனே கனகராஜா. சூப்பர். ஹலோ, நாம இங்கேயாச்சும் முழுசா ஒரு வருஷம் இருக்கணும். பெரிய ஹரிச்சந்திர மகாராஜா மாதிரி நடந்துக்காதீங்க. அதாவது சில விஷயங்களை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிட்டே இருக்கணும். இத பாருங்க, இங்கேயாச்சும் ஒரு 4-5 பல்ல புடுங்கி நான் பெரிய டாக்டர்னு ப்ரூவ் பண்ணணும்.
உத்தரவு ரசியா பேகம். மத்தவங்க பல்ல புடுங்கிதான் நாம வாழணுங்கிற நிலைமையில இருக்கோமா சொல்லு? இப்ப என்ன உனக்கு, நீ ஒரு ஃபேமஸ் டென்டல் டாக்டர்னு இங்கேயும் எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு நினைக்கிற, அவ்வளவுதானே? உனக்கு நல்ல பிசினஸ் நான் பிடிச்சு தரேன்.
நீங்க எப்படி சார் பிசினஸ் புடிச்சு தருவீங்க?
இவரு திருடனுங்களை பிடிச்சு அடிக்கும் போது அவனுங்களோட பல்லு கழண்டுரும்ல, அப்ப புது பல் செட் வைக்கிறதுக்கும் உடைஞ்ச பல்ல புடுங்கிறதுக்கும் என்கிட்ட அனுப்பணும். நான் கரெக்டா சொல்றேனாங்க?
ஸ்தோத்திரம் கர்த்தரே.
இந்தா மேரி, ஒரு நிமிஷம் இல்ல.
நீங்களா?
நான் தான். இது எங்க மேரி வாங்குன? ரொம்ப அழகா இருக்கு.
இதுவா என் பையன் அமெரிக்கால இருந்து கொண்டு வந்தது. 24 கேரட் கோல்டு. அப்புறம் நீ நம்ம ஃபாதரோட ஸ்பீச் கேட்டல, ஃபாதருங்களால எல்லாம் பண்ண முடியும், பிசாசுங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் ஃபாதரோட புது காரை பாத்தியா? பென்ஸ் கிளாசிக் வேற. நாம மட்டும் ஆடம்பரமா இருக்க கூடாதான், அவங்க மட்டும் இருக்கலாமா?
நீங்க போயிட்டே இருங்க,
போயிட்டு வா போயிட்டு வா. இன்னும் 4 வார்த்தை அந்த ஆளை பத்தி பேசலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள போயிட்டாளா? கர்த்தாவே.
கடவுளே, எனக்கு இன்னைக்கு நல்ல வருமானம் வரணும்ப்பா.
கர்த்தாவே, என்னை மட்டும் காப்பாத்துப்பா.
நகை கடையே நிக்குதே.
என்னையும் நான் வச்சிருக்கிற எல்லா நகையும் காப்பாத்துங்க கர்த்தரே.
கர்த்தரே, இதெல்லாத்தையும் நான் காப்பாத்திக்கிறேன், you don't worry.
அடுத்த முறை என் பையன் அமெரிக்கால இருந்து டைமண்ட் வாங்கிட்டு வரணும். கர்த்தரே, நான் உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன். ஹalleluya.
கர்த்தரே, இதுல இருந்து 1 கிராம் தங்கம் கூட மிஸ் ஆயிடக்கூடாது.
ஐயோ, மனுஷன மத்தியானம் நிம்மதியா தூங்க விடுறீங்களாடா?
Good morning ma'am, I am Jackie, alias Jackie. Sagar charitable ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் விஷயமா வந்திருக்கேன் மேம்.
சாகர் எலியஸ் ஜாக்கியா? இந்த பேரை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கேனே.
அப்படியா மேடம்? கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா எங்க ட்ரஸ்ட் அவ்வளவு ஃபேமஸ் இல்ல. நாங்க வீடு வீடா ஏறி இறங்கி அங்க இருக்கிற டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸை கண்டுபிடிச்சு அவங்களுக்கான டயபெட்டிக் டெஸ்ட நாங்க ஃப்ரீயா பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான மருந்தையும் நாங்க ஃப்ரீயாவே கொடுக்குறோம்.
அப்போ எல்லாமே ஃப்ரீ தானே? தானே தானே தானே?
தானே தானே தானே.
ஃப்ரீ அப்படின்னா என்னன்னே தெரியலப்பா.
ஃப்ரீ.
கொஞ்ச நாளாவே எனக்கு பிபி அதிகமா இருக்கு, அத கொஞ்சம் செக் பண்றியா? வா செக் பண்ணலாம். வா வா வா.
ஒண்ணு இங்க இருக்கு.
என்னது எதோ வச்சிருக்கா?
இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் மேடம். நான் உங்க அழகான உடம்புல இருந்து ஒரே ஒரு சொட்டு ரத்தம் கூட எடுக்காம பிரஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையும் செக் பண்றதுக்காக என்கிட்ட இருக்கிற லேட்டஸ்ட் மெஷின் தான் இது.
ஐயோ, சூப்பரா இருக்கே.
எங்களுடைய மெடிக்கல் கேம்ப்ல இந்த மிஷினுக்கான டெமோவையும் சேர்த்து செஞ்சு காட்டுவோம்.
அப்படியா?
மேடம், சேர்ல உட்காருங்களா கொஞ்சம்? அதுல உட்கார்ந்தா உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும். ஆமா ஆமா.
Thank you.
எப்படி இருக்கு? ஓகே, இது அப்படியே கையில புடிச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
மேடம், உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பாக்குறப்போ உங்களோட இன்னொரு கையிலயும் இதே மாதிரி ஒண்ணு கட்டிட்டேன்னா கரெக்டான பிரஷரோட அளவு தெரிஞ்சிரும்.
அப்படியா சொல்ற? ஓ Okay,
Okay madam. Thank you madam.
நல்லா இழுத்து சேரோட சேர்த்து கட்டிக்கோ. பிரஷர் கரெக்டா தெரியட்டும்.
எவன் வந்து அளவுக்கு முடியாது.
அப்படிதான், நல்லா இழுத்து கட்டு.
இது என் கையில பிடிச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா அமுக்கிட்டுருங்க.
ஓ, என்னெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க, நல்லா இருக்கே.
Okay madam. என்ன கனெக்ட் பண்ண ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இது மிக்ஸி ரிப்பேர் பண்ற மிஷின் தானே?
இல்ல இல்ல, ரேடியோ ரெடி பண்றது.
ஏய், பொய் சொல்லாதப்பா. இப்ப என்னாச்சு?
மேடம், ஜஸ்ட் ஒரு துணி கிடைக்குமா?
துணி எதுக்குப்பா அது?
அந்த துணியை ஈரம் பண்ணி அப்படியே உங்க முகத்தில் தொடச்சா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்பதான் பிரஷரோட கரெக்ட் ரேஷியோ தெரியும்.
ஓ ஆமால, அங்க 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 இருக்கு பாரு.
ஓகே, thank you.
அங்க போய் எடுத்துக்கோ. ஆ ஆ ஆ ஆ.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆஹா, இவ்ளோ தங்கத்தை உடம்புல போட்டிருந்தா அது லோ பிரஷரா தான் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு அதை ஹை பிரஷரா ஆக்குறேன். ஒரு தொழிலாளிய வேலை பார்க்க விடுங்க, சும்மா இருங்க. இங்க இருக்கட்டும். இதோ இவ்ளோ நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்க கூடாது மேடம். பேசாம இந்த விரலை வெட்டிடலாமா? இல்ல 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 இல்ல, வேலை முடிஞ்சுது. இந்த உலகத்துல நமக்குன்னு சொந்தம் கொண்டாட எதுவுமே இல்ல மேடம். எல்லாமே எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான். தோ இதுல கொஞ்சம் டேப்லெட் இருக்கு. இது ஏன் சார்பா உங்களுக்கு ஃப்ரீ வைட்டமின் மாத்திரை.
இது திருட்டு நடந்த வீட்டில்
ம்
ஓ,
செவுத்துல வரையப்பட்ட படங்கள்
எங்க காட்டுங்க
ம்.
பாத்தியா?
இதை கொஞ்சம் பாரு.
கறிக்கட்டியை வச்சு வரைஞ்சிருக்காங்க.
ம்
கறிக்கட்டையை வச்சே வரைஞ்சிருக்காங்கன்னா நல்லா பெயிண்டிங் தெரிஞ்ச ஆளா தான் இருக்கணும் இல்லையா? ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம்ல.
பகல் நேரத்தில் இவனுங்க திருடுறதுக்கு ஏற்ற மாதிரியான வீடை தேடி கண்டுபிடிப்பானுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடையாளத்தை அங்கே வைப்பானுங்க.
ம்
ராத்திரி இவங்களோட கேங் ஆளுங்க வந்து திருடுவானுங்க.
ஆ
நாளையிலேருந்து திருடு போன வீடுகளுக்கும் ஏரியாவுக்கும் பந்தோபஸ்ட் டைட் பண்ணுங்க.
Okay sir.
Sir.
Night பெட்ரோலிங்கும் அதிகப்படுத்துங்க.
சார், அப்படி திருட்டு போக சான்ஸ் இருக்கிற மாதிரி வீடுகள்ல நாம பிசி கேமரா செட் பண்ணலாம்ல?
பிசி கேமராவா?
கேமரா வைக்கிறத பற்றி தான் சார் இருந்தாலும் சொல்கிறாரு.
அதான் சார், அதுதான்.
சிசிடிவி கேமராவா?
அதை வச்சுட்டோம்னா அதை பார்த்து நாம ஆளை மடக்கி பிடிச்சலாம்ல.
ஐயோ.
நாம எதுக்கு நடுராத்திரியில் அங்க போய் தேவடி காத்துட்டு இருக்கணும்?
வாய முடியா, சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா அவனுங்க எவ்வளோ பெரிய கேங்காக இருந்தாலும், எங்கேருந்து வந்திருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான கேங்காக இருந்தாலும் நம்மளால பிடிக்க முடியும்.
ம் ம்
ம்
ம் ஆ
புரியுதா? அப்புறம் நான் சொன்ன மாதிரி பெட்ரோலிங் மட்டும் அதிகப்படுத்துங்க, சரியா?
Yes sir.
எல்லாரும் அலர்ட்டாக இருங்க. நீ சொன்ன சிசிடிவி கேமராலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம்
நான் போய் நமாஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பிளான் பண்ணலாம்,
சரி சார்.
சரி சார்.
சரியா?
Okay sir.
Okay sir.
Okay.
ம்.
என்னம்மா பிளான் பண்ணுறாருல இந்த ஆளு.
இதெல்லாம் என்னது?